செஞ்சிக்கோட்டைக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைத்தது பெருமை மிக்க தருணம். முதல்வர் மு க ஸ்டாலின் பெருமிதம். திமுக ஆட்சியில் மின் கட்டணத்தை கேட்டாலே ஷாக் அடிக்கிறது. இ பி எஸ் விமர்சனம். அஜித்குமார் அடித்து கொல்லப்பட்டதை கண்டித்து இன்று தவெக போராட்டம். பத்தாயிரம் தொண்டர்களுடன் விஜய் பங்கேற்பு. காங்கிரஸ் கமிட்டி சார்பில் இன்று முப்பெரும் விழா. செல்வ பெருந்தகை பங்கேற்பு. அமித்ஷா தமிழகத்திற்கு வருகிறார் என்றால் திமுகவினர் பீதியடைகின்றனர். நயினார் நாகேந்திரன் பேச்சு. தமிழ்நாட்டு பள்ளிகளில் கடைசி பெஞ்ச் முறையை தவிர்க்கும் நடவடிக்கை. பாவடிவ இருக்கை முறை அறிமுகம். குரூப் போர் தேர்வு முடிவுகள் மூன்று மாதங்களில் வெளியிடப்படும். டி என் பி எஸ் சி அறிவிப்பு. பல அஜித்குமார்கள் தினந்தோறும் காவல்துறையினரால் தாக்குதலுக்கு ஆளாகின்றனர். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. களை கட்டும் திருப்பரங்குன்றம் குடமுழுக்கு விழா. முன்னேற்பாட்டு பணிகள் தீவிரம். ஆந்திராவில் கொலை செய்து சென்னை கூவத்தில் உடலை வீசிய கொடூரம். ஐந்து பேர் கைது. துறைகள் வேறாக இருந்தாலும் நாட்டிற்கு சேவையாற்றுவதையே குறிக்கோளாக கொள்ள வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. அமெரிக்க விசா கட்டணம் இரண்டு புள்ளி ஐந்து மடங்கு உயர்வு. அதிர்ச்சி கொடுத்த ட்ரம்ப். மியான்மரில் புத்த மடம் மீது ராணுவம் வான்வழி தாக்குதல். இருபத்தி மூன்று பேர் பலி. சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டி. கே எல் ராகுல் சதமடித்து அசத்தல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.